ஓம் நமச்சிவாய. நமது யூடியூப் சேனல்ல சந்திராஷ்டமத்துக்கான பதிவாக தினப்பதிவாகவே பதிவிட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். அதன்படி இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை வரைக்கும் பதிவு சொல்லியாச்சு. இன்றைய பதிவாகப்பட்டது மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று சந்திராஷ்டமமாக இருக்கக்கூடியது ரிஷப ராசியில் உள்ள நட்சத்திரங்களான ரோகிணி நட்சத்திரத்துக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். அப்போ ரோகிணி நட்சத்திரத்துல உள்ள பாதம் மூன்றுக்கும் பாதம் நான்குக்கும், அதாவது ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதம், ரோகிணி நட்சத்திரம் நான்காம் பாதம், மிருகசீரிசம் ஒன்றாம் பாதம், மிருகசீரிசம் இரண்டாம் பாதம், இந்த நான்கு பாதங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. இந்த சந்திராஷ்டமத்துக்கான காலங்கள் அப்படிங்கிறது அந்த நேரத்தை வந்து நம்ம சொல்றோம். அந்த ஆறு மணி நேரத்தை எடுத்து அவங்கவுங்கள நட்சத்திர பாதத்துக்கு செய்ய வேண்டிய சுப நிகழ்வுகளை தவிர்த்து செஞ்சுக்கோங்க. அதன்படி மூணு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அதிகாலை நாலு பதினைந்து ஏஎம் முதல் பகல் பத்து முப்பத்தஞ்சு ஏஎம் வரை ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் சந்திராஷ்டமம். அதே போல பத்து முப்பத்தஞ்சு ஏஎம் முதல் மாலை நாலு ஐம்பத்தி மூணு பிஎம் வரை ரோகிணி நட்சத்திரம் நான்காம் பாதம் சந்திராஷ்டமம். அதன் பிறகு நாலு ஐம்பத்தி மூணு பிஎம் மாலை நாலு ஐம்பத்தி மூணு பிஎம் வரை பிஎம் முதல் இரவு பதினொன்று எட்டு பிஎம் வரை மிருகசீரிசம் ஒன்றாம் பாதம் சந்திராஷ்டமம். அப்ப அந்த மிருகசீரிசம் ஒன்றாம் பாதம் சந்திராஷ்டமம் முடிஞ்சதற்கு பிறகு இரவு பதினொன்னு எட்டு பிஎம் முதல் அதிகாலை நாலு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை ஐந்து இருபத்தி ஒன்று ஏஎம் வரை மிருகசீரிசம் இரண்டாம் பாதம் சந்திராஷ்டமம். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா இந்த சந்திராஷ்டம காலங்களாகப்பட்டது இந்த நான்கு பாதங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பிரித்து நேரம் தனியாக நம்ம குறிச்சிருக்கோம். அந்த நேரத்துல நீங்க செய்ய வேண்டிய நிகழ்வுகள் சுப நிகழ்வுகளாவோ பத்திரப்பதிவோ இல்லை முக்கியமான விஷயங்கள் முடிவெடுக்கக்கூடியதோ அதை கொஞ்சம் தாமதப்படுத்தி அந்த காலங்கள் அந்தந்த நட்சத்திர பாதங்களுக்குரியவர்கள் அந்த காலங்களை கடந்து செஞ்சுக்கிறது நல்லதுன்றதுக்காக தான் இந்த பதிவு முக்கியமாக போட்டுட்டு இருக்கோம். அதே போல பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமாக செய்தே ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குன்னா உங்களோட நட்சத்திர பா அதாவது சந்திரன் நின்ற பாகை அளவு என்னன்னு தெரிஞ்சு உங்களுக்கு தேவைப்பட்ட என்னோட கைபேசி எண்ணுக்கு அழைத்து அதை தெரிஞ்சுக்கோங்க. அதுல இரண்டு மணி நேரம் மட்டுமே சந்திராஷ்டமமாக இருக்கும். அந்த நேரத்தை மட்டும் தவிர்த்தாவது நீங்க உங்களோட சுப நிகழ்வுகளை செஞ்சுக்கோங்க. ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன்.